நமஸ்காரம். ராமபிரான் ஒன்று சொல்லுகிறார், கண்ணன் எம்பெருமான் ஒன்று சொல்லுகிறார். நான் ஒன்று சொல்லுகிறார்னு சொல்லும்போது ஏதோ ஒன்றல்ல, நிஜமாகவே ஒன்று ஒன்று என்றே சொல்கிறார்கள். ராமச்சரம ஸ்லோகம் என்பதும் கிருஷ்ண சரம ஸ்லோகம் என்பதும் நமக்கு மிக முக்கியமானவை. விபீஷணன் சரணம்னு வந்தபோது அவனை காக்க, அவனை சமாதானப்படுத்த, அவனை ஏற்றுக்கொள்ள ராமன் சில ஸ்லோகங்களை சொல்லுகிறார். அதிலே ஒன்று ராமச்சரம ஸ்லோகம் என்று கொண்டாடப்படுகிறது. அதே போல் அர்ஜுனனுடைய மனக்கவலையை போக்க கண்ணன் சரணாகதியை விதிக்கிறார். அதுதான் கிருஷ்ண சரம ஸ்லோகம்னு சொல்லப்படுகிறது. அது அனைவரும் அறிந்தது. சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் பிரஜ அகம் துவா சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சஹா. இந்த ஸ்லோகம் சொல்லும் போதே எல்லாருக்கும் தெரியும் என்று வாய் முணுமுணுக்கும். இதே போல் கீதையில் இன்னொரு பத்து ஸ்லோகங்கள் நமக்கு ரொம்ப பாப்புலராக இருந்து அதையும் நம் வாய் முணுமுணுத்தால் இன்னும் சந்தோஷப்படுவோம். அதை போல் ஒரு ஐம்பது ஸ்லோகங்கள் வாய் முணுமுணுத்தால் இன்னுமே ஆனந்தப்படுவோம். முயற்சிக்க வேண்டும். அது ஒரு புறம் இருக்கட்டும். அப்படி பாப்புலரைஸ் பண்ணி கொள்ளுவது ஒன்றும் கஷ்டம் இல்லை. மனசிருந்தால் மார்க்கம் உண்டு. இந்த ரெண்டு ஸ்லோகங்களிலும் ஒன்று ராமச்சரம ஸ்லோகம், சக்ருதேவ பிரபன்னாய தவாஸ்மீதி ச யாச்சதே அபயம் சர்வபூதேபியா ததாமி ஏதத் விரதம் மம. இதுதான் ராமன் சொன்னது. சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் பிரஜ, இது கண்ணன் சொன்னது. இந்த ரெண்டு ஸ்லோகங்களிலேயும் சக்ருதேவ என்பது ராமச்சரம ஸ்லோகத்தில் அடிக்கோடிட்டுக் கொள்க, அண்டர்லைன். மாம் ஏகம் சரணம் பிரஜாங்கிற இடத்தில் ஏகம் என்பதை அண்டர்லைன், அடிக்கோடிட்டுக் கொள்ளுக. இந்த ரெண்டுமே ஒன்று ஒன்று என்று பொருள். சகிருத்து என்றால் ஒன்று, ஒரு முறை. சகிருதேவ ஒரு முறையே என்னிடத்தில் சரணாகதி பண்ணியவன், நீயே சரணம், நீயே தஞ்சம், நீதான் எனக்கு எல்லாம் என்று அவன் திருவடியே கெட்டியாக பிடித்துக் கொண்டவர். ஒரு முறை சரணாகதி செய்தவனை எல்லா ஆபத்துக்களிலிருந்தும் விடுவிக்கிறேன். இது ராமன் சொன்னது. கண்ணன் சொன்னது மாம் ஏகம் சரணம் பிரஜ, என் ஒருத்தனிடையே சரணமாக பற்று, என் ஒருத்தனிடமே சரணாகதி பண்ணு. கண்ணன் சொல்வது தன் ஒருத்தனிடம் செய்ய வேண்டும் என்கிறார். ராமன் சொன்னது என்னிடம் ஒரு முறைதான் செய்ய வேண்டும் என்கிறார். இப்ப ரெண்டு பேர் சொன்னதையும் எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தால் ரெண்டு விஷயம் தேறுகிறது. சேர்த்து பார்த்தால் கண்ணன் ஒருத்தரிடத்தில் தான் பண்ண வேண்டும். அதுவும் ராமன் சொன்னபடிக்கு ஒரு முறைதான் பண்ண வேண்டும். அல்லது ராமன் ஒருத்தரிடத்தில் தான் பண்ண வேண்டும். ராமன் கண்ணன் சொன்னபடிக்கு ராமன் ஒருத்தரிடத்தில், கண்ணன் சொன்னபடிக்கு ஒருத்தரிடத்தில், ராமன் சொன்னபடிக்கு ஒரு முறையே செய்ய வேண்டும். ரெண்டு பேரிடத்திலும் சரணாகதி பண்ணலாம். இருவரும் அதே ஸ்ரீமன் நாராயணன், திருமால், விஷ்ணு. ஆனால் தெரிந்து கொள்ள வேண்டியது, வேறாரிடத்திலும் சரணாகதி இல்லை. நமக்கு வேலை கொடுத்தவர் அல்லது உண்டி கொடுத்தவர், உடை கொடுத்தவர் எல்லாரிடத்திலும் நன்றியோடு இருக்க வேண்டும். எல்லாரிடத்திலையும் ஒரு தேங்க்லெஸ்ஸாக போய்விடக்கூடாது. எப்போதும் அவர்களிடத்தில் கிராட்டிடியூடோடு இருக்க வேண்டும். நன்றி மறப்பது நன்றன்று. ஆனால் அவர்களிடத்தில் சரணாகதி எல்லாம் பண்ண முடியாது. சரணாகதி என்பது ஒருத்தரிடத்தில் தான், அவரிடத்திலும் ஒரு முறை மட்டும்தான். ஏன் இரண்டாவது முறை செய்யக்கூடாதா? எப்பப்பெல்லாம் இந்த சம்சாரத்தில் பயம் வருகிறதோ, எனக்கு என்னென்னலாம் தேவை வருமோ அப்பப்பெல்லாம் சரணம் சரணம்னு ஓடி போய் நிற்கக்கூடாதா? என் பாவங்களை மன்னித்து விடுவாய். வாராவாரம் என்ன பாவம் செய்கிறோமோ அதை உடனே ஞாயிற்றுக்கிழமை போய் அல்லது திங்கட்கிழமை போய் மன்னித்து விடுன்னு கேட்டு விட முடியுமா? ஒரு இடத்தில் கையில் அடிபடுகிறது, மருந்து போடுகிறோம், கட்டு போடுகிறோம், சரியாகிறது. என்ன பண்ணாலும் பட்ட இடத்திலேயே அடிபட்டு கொண்டிருந்தால் எத்தனை முறை மருந்து போட முடியும்? அந்த இடம் வீணாகவே போய்விடும். அதனால் நாம் பாவங்களே மாறி மாறி செய்துவிட்டு திரும்ப திரும்ப சரணம்னு செய்து கொண்டிருந்தால் அப்படி அல்ல. மனம் பாவம் செய்ததை உணர்ந்து விட்டது, திருந்துகிறேன், சரணம் என்று போய் சொல்லுகிறேன். நேற்று வரை செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுகிறார், யாரிடத்திலிருந்தும் என்னை காப்பாற்றுகிறார், இதெல்லாம் செய்து விடுகிறார். அதனால் ஒரு முறை போதும். ஏன் ரெண்டாம் தடவை பண்ணக்கூடாதானால் அப்ப பட்ட இடத்திலே அடிபடுகிறதுன்னு அர்த்தம். இன்னொன்னும் பார்க்க, சரணாகதின்னு போய் நிற்கும் போது எனக்கு பயமாக இருக்கிறது, என்னால் I am helpless, என்னால் ஆகாது, நீ தான் ரட்சிக்க வேண்டும் என்று பெருமானிடத்தில் கேட்கிறோம். அவரிடத்தில் என்ன பத்து முறையா கேட்பார்கள்? ஒரு குழந்தை, பெண்ணாகட்டும் பிள்ளையா இருக்கட்டும், அப்பா அம்மாவிடத்துல போய் எனக்கு நீ தான் பெத்தாய், நீ தான் ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும், நீ தான் சோறு ஊட்டணும், நீ தான் எனக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் என்று பத்து முறையா போய் ஞாபகப்படுத்தும்? பெத்தவர் அவர்னு அவருக்கு தெரியாதா? இந்த குழந்தைக்கு நினைவே தெரியாத நாளிலிருந்து அவர் தான் ரட்சித்து வந்திருக்கிறார், அவள் தான் சோறு ஊட்டி இருக்கிறாள். அப்படி இருக்கும்போது குழந்தை போய் போய் ஞாபகமா படுத்தும். நான் ஒவ்வொரு நாளும் சொல்லுகிறேன், எனக்கு சாப்பாடு போட வேண்டும், எனக்கு பசிக்கும், உடம்பு சரியில்லை என்றால் டாக்டர் இடத்தில் அழைத்து போக வேண்டும். எந்த குழந்தை ஞாபகப்படுத்தும்? அதே போல பெருமானிடத்தில் பல முறையா சரணாகதி பண்ண முடியும். ஒரு முறை பண்ணதற்கே ஜென்ம ஜென்மத்துக்கு அவர் நல்லது செய்ய காத்திருக்கிறார். ஏன் பல முறை செய்ய வேண்டும்? தேவையே இல்லை. அதனாலதான் ராமன் சொல்லும் போது சகிருதேவ, எனக்கு எந்த தேவையும் இல்லை, நீ ஒரு முறை வந்து சரணம்னு சொல்லு. ஆனா அது சொல்லுவது யாரிடத்திலோ போய் சொல்லிவிடாதே, என்னிடத்தில் மட்டும் சொல்லு. ஏன்? அவர் தான் படைத்தவர், அவர் தான் பெத்தவர், அவர் தான் குரு, அவர் தான் எல்லாமே.
அப்படி இருப்பவர் தான் எனக்கு நல்லது செய்வாரே தவிர யாரோ மற்ற பேர் எனக்கு எப்படி நல்லது செய்வார்கள்? நான் தப்பு செய்தாலும் யார் மன்னிப்பார்? என் பெற்றவர்கள் மன்னிப்பார்கள், எனக்கு உற்றவர்கள் மன்னிப்பார்கள், யாரோ எப்படி மன்னிப்பார்கள்? அதனால்தான் கண்ணன் சொல்லும் போது மாமேகம் சரணம் விரஜ, என் ஒருத்தனையே பற்றுன்னு சொல்லுகிறார். ராமன் சொன்னபடிக்கு ஒரு முறை, கண்ணன் சொன்னபடிக்கு அவரிடத்திலேயே சரணாகதி. இதுவே அதன் அடிப்படை.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.